Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு snacks ரெசிபி தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இல்லை ஆஃப் கப்பு வந்து மைதா, ஆஃப் கப் வந்து கோதுமை அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுக்கலாம். இப்போது இது மாவில் நல்லா பரவலாக வர மாதிரி எல்லாமே அந்த ஸ்பூன்லேயே ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணுன்றது அவசியம் இல்லை. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கணும். கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு கால் டம்ளர் கிட்ட எக்ஸ்ட்ரா விட்டுற மாதிரி தான் நம்ம மாவு பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம இது பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பு தன்மையோடவே இருக்குது இந்த மாவு. இப்போ நல்லா அதை பிணைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நெய் ரெண்டு ஸ்பூன் கிட்ட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா நெய் விட்டதுக்கப்புறம் ஒரு முறை வந்து நல்லா அதை கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா அந்த பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இதை இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். இது பாருங்கள், இப்போ பிளேட் போட்டு மூடி ரெண்டு மணி நேரத்துக்கு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆல்ரெடி நான் சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா அதை உடச்சி விட்டுக்கலாம். இல்லை ஸ்மாஷர் இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து உடச்சிக்கலாம். அதை நல்லா இந்த கிழங்கு குழஞ்சதுனால நான் ஸ்பூன்லேயே வந்து அதை நல்லா உதுத்து விட்டுக்கிட்டேன். இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடல மாவு சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஸ்லோ குக்கிலே வச்சுக்கிட்டு செய்யுங்க. இப்போ அந்த நெய்யில் அந்த கடல மாவு நல்லா வே வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். இப்போ வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மைதா சேர்த்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்துட்டு நல்லா அதை கரைச்சி விட்டால் போதும். இப்போது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு நம் ரெண்டு இல்லை மூணு வந்து ஏலக்காய் இடித்து போட்டு அதை ஒன்றா கலந்து விட்டுட்டு இப்போ அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம ஸ்லோ குக்கில் வச்சுட்டு நல்லா அதை ரெடி பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வந்து ரொம்பவே திக்காகவே இருக்குது.
நம்ம தண்ணி அதிகமாக விட்டுட்டால் பாகு அந்த நம்ம அந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்ம கிழங்கு சேர்த்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வந்து சேர்த்துட்டு அந்த வெள்ளை பாகில் வந்து கிழங்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ ஸ்லோ குக்கிலே வச்சுக்கோங்க. நல்லா அதை கிழங்க ஃபுல்லாக அந்த கிழங்கும் வெல்லமும் நல்லா கலந்து வர மாதிரி தொடர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் நெய் சேர்த்துக்கிட்டே நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து அல்வா பதத்துக்கு ரொம்பவே சூப்பராகவே ரெடி ஆகிடும். பேனில் ஒட்டாத அளவுக்கு வரும். நம்ம கிழங்கு வெல்லமும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடும். நம்ம நெய் கொஞ்சம் நிறைய விட்டால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். இப்போது இது நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் சைஸுக்கு சின்ன கரண்டி எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஒரே ஈவனாக வர மாதிரி எல்லாத்தையுமே வந்து நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் இதை. இப்போ வந்து மாவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு இது. இப்போ நல்லா ஒரு முறை பிணைஞ்சு எடுத்துக்கலாம் திருப்பியும். இப்போ இதுக்கு தேவையான உருண்டையை வந்து நம்ம சின்ன சின்ன சைஸாக எடுத்துக்கலாம் இதை. இப்போது இதை வந்து வாழை இலையில தான் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பட்டர் பேப்பர் இருந்தாலும் அதில் நீங்கள் எடுத்துக்கோங்க, நெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் மீடியம் சைஸில் கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை இது உள்ளார வச்சு நம்ம ஃபுல்லாகவே ஸ்டஃபிங் மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும், ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா வர மாவை வந்து நம்ம கிள்ளி எடுத்துடலாம். இதை அதை எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ இதை வந்து நல்லா மறுபடியும் ஒரு ஷேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லா சப்பாத்தி பதத்துக்கு ரொம்பவே மெலிசாக தட்டவே ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே மெல்லமாகவே தட்டணும், ஏன்னா பூர்ணம் வந்து வெளியில் வந்துடுன்றதுனால நம்ம பொறுமையாகவே அதை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்தால் போதும். ரவுண்ட் ஷேப் வரலனாலும் பரவாயில்லை, நல்லா ரவுண்ட் ஷேப் வந்துடுச்சு பாருங்கள் அழகாக. இப்போ இதை வந்து நம்ம தவாக்கு மாற்றிடலாம். தவா ஆல்ரெடி வந்து நான் ஸ்லோ குக்கில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த போலியை போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மெல்லமாக நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதான். பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே. சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, மிச்சம் வைக்காத சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.